நம்ம திருப்பூரில் ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு, ரெண்டு வீடு நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. வீட்டு எலிவேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குங்க, நிலத்தொட்டி இருக்குது, போர் வசதி இருக்குங்க. மாடி படிக்கிற ஸ்டெப் கடியில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம், இந்தியன் டாய்லெட்டில் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ், கீழ் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான டைல்ஸ் போட்டுக்கிறாங்க. கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலேயே தாங்க கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு 16க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு, பூஜை ரூம்பு எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுங்க. டிவி ஸ்டாண்டு எல்லா ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்காங்க. பால் சீலிங் டிசைன் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கவான ஃபினிஷிங்கில் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 8 சைஸில் ஒரு கிச்சனோட அளவு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. சின்ன பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் ஒரு சின்ன பெட்ரூம் அளவு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாண்டிய நகரில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 46 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது. நம்ம குறைச்சி உட்காந்து பண்ணி பேசிக்கலாங்க. நீங்கள் இந்த வீடு புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம குறைச்சி எல்லாம் பேசி பண்ணி தரலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே ஆல் ஆப்ஷனுங்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வைங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க செங்கல் பில்டிங் தாங்க. குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல் ஃபினிஷிங், ஃபுல்லாக வேலையை முடிஞ்சு ரெடியான கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா வீட்டை பார்த்துட்டு பேசி நம்ம குறைச்சி எல்லாமே பண்ணி தரலாங்க. லோன் ஆப்ஷன் வேணும்னாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இருக்கிற அமௌண்ட் ஒரு அஞ்சா பத்தா கட்டினீங்கன்னா போதுங்க. நம்ம லோன் ஆப்ஷன் வேணும்னாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க. நம்ம தான் டெய்லியும் ஒவ்வொரு வீடும் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறது. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்க்க தெரியுங்க. நம்ம உறவினர் அனைவருமே பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறவங்க நினைக்கிறவங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை பற்றியும் சொல்லுங்கள். Tiruppur house sales Chandru.